Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், Genesis chapter twenty two verse three. Abraham அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரை தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகனபலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு புறப்பட்டு போனான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கரெக்டா செஞ்ச கரெக்டான மனுஷன். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நம்ம கரெக்டா செய்யறோமா? தேவனுடைய வார்த்தையை கேட்டு நம்ம பர்ஃபெக்டா பண்ணுகிறோமா? எவ்வளவு கரெக்டா செய்யறாரு பாருங்களேன். ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாரா? ஆண்டவரே நீங்க தான் சொல்றீங்களா? என்ன ஆண்டவரே பிள்ளையை போய் பலி கொடுக்க சொல்றீங்களே? என்ன ஆண்டவரே தகன பலிக்கு ஆடு இருக்கு, காளை இருக்கு, மாடு இருக்கு, எவ்வளவோ இருக்கே ஆண்டவரே, இவைகளெல்லாம் செலுத்த சொல்லியிருக்கலாமே, நீங்க இப்படி என் பிள்ளையே கொடுக்க சொல்றீங்களா ஆண்டவரே அப்படின்ட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கல. கரெக்டா என்னென்ன எடுக்கணும், என்னென்ன எடுத்துட்டு போகணும், என்னெல்லாம் செய்யணும், everything has taken it, everything perfect. பாருங்கள், திரும்ப வாசிக்கிறேன். கழுதையின் மேல் சேணம் கட்டி வேலைக்காரரில் இரண்டு பேரை தன் குமாரனையும் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டையை பிளந்து கொண்டு, அங்க போய் பிளக்கல, பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்துக்கு புறப்பட்டு போனான். சோ கர்த்தர் சொன்ன இடத்துக்கு கரெக்டா போறான். நீர் எங்க போக சொல்றீரோ அங்க நான் போறேன். நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை நான் செய்யறேன். நீர் எப்படி சொல்லுகிறீரோ அப்படியே செய்யறேன். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட இதை தான் எதிர்பார்க்கிறார். கூட்டாதீங்க, குறைக்காதீங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படியே நான் செய்யறேன். நீங்க எங்க போக சொல்றீங்களோ அப்படி நான் போறேன். எது எடுக்கணுமோ அதை நான் எடுத்துட்டு போறேன். ஆண்டவரே நீங்க சொல்றது அப்படியே நான் செய்யறேன். நான் ஒண்ணும் கூட்டல, குறைக்கல. போங்கிறீங்களா போறேன். பெத்த பிள்ளை தான், நூறு வயசு பிள்ளை கொடுத்தீங்க, உண்மைதான், பாசமுள்ள பிள்ளை தான். எவ்வளவோ நான் கொஞ்சிருப்பேன், எவ்வளவோ விளையாடி இருப்பேன். ஆனா குடுன்னு சொல்லிட்டீங்க. நீங்க குடுன்னு சொன்ன பிற்பாடு மறுபேச்சு இல்லை ஆண்டவரே. உங்க வார்த்தைக்கு நான் கட்டுப்படுறேன். குடுங்கிறீங்க, கொடுக்குறேன். இன்னைக்கு இதை பலவீனத்தோடு வியாதியோடு கஷ்டத்தோடு யாரா பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிறீங்க ஆண்டவர் கொடுன்னு சொல்றார், எதனாலும் கொடுக்க ரெடியா அப்படின்னு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். இப்ப நான் பலவீனமா இருக்கேன், மரண படுக்கையில இருக்கேன், ஆண்டவர் உமக்காக என் ஜீவனையும் நான் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறேன். நீங்க அந்த ஜீவனை எனக்கு திரும்ப கொடுத்தாலும் ஸ்தோத்திரம், கொடுக்காட்டாலும் ஸ்தோத்திரம். அந்த அளவுக்கு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் யோபு சொன்னது போல எதையும் கொடுக்க ஆயத்தமுள்ள ஒரு ஆபிரகாம் தன்னுடைய மகனை தகன பலியை ஒப்பு கொடுக்கிறார். சர்வாங்க தகன பலியை ஒப்பு கொடுக்கிறார்.
கொடுக்கும்போது நினைச்சு பார்த்தாரு. ஆனா ஒண்ணு மட்டும் விசுவாச அறிக்கை, என்னதான் செஞ்சாலும் வாயிலிருந்து வருகிற வார்த்தை விசுவாச அறிக்கை. நானும் என் பிள்ளையும் தொழுது கொண்டு வருவோம். ஐயோ என் பிள்ளை போக போதே, ஐயோ பலி செலுத்த சொல்றாரு, எதையுமே யோசிக்கல. கர்த்தருக்கு தெரியாம ஒண்ணு நடக்காது. எனக்கு ஒண்ணு செய்ய சொல்லிட்டார், நான் செய்யறேன், மிச்சத்தை அவர் பார்த்துப்பார். That is a strong supernatural faith. உங்களுக்கு அந்த ஃபெய்த் இருக்கட்டும், சூப்பர் நேச்சுரல் ஃபெய்த். அடுத்து என்ன நடக்கும்? I am not worried. God said give. I am ready to give my own son for his sacrifice. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தர் சொல்கிறதை தைரியமா செய்யுங்க. சொல்லிட்டாரா, உறுதிப்படுத்திட்டாரா, சந்தேகப்படாதீங்க, தைரியமா செய்யுங்க. பார்த்துக் கொள்வார், கலங்காதீங்க. கர்த்தர் கூட இருக்கிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று, இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. தெளிவாய் கர்த்தர் உங்களோட பேசுகிறார். இன்னைக்கு டவுட்ல இருக்கீங்களா? இது செய்யலாமா செய்யக்கூடாதா, எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, போலாமா போகக்கூடாதா? கலங்காதே மகனே மகளே. கர்த்தர் தெளிவான ஒரு பதிலை உங்களுக்கு கட்டளையிட்டு உறுதிப்படுத்தி காரியத்தை நடப்பிக்கிற தேவ கரத்தை காண்பீர்கள். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.